இந்த நாள் தியானத்தின் எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரோமரின் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் அதில் உள்ள 2வது வசனம்.
நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள்.
நீங்கள் இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கூடாது. நம்பர் 1. சங்கீதம் 37:6 சொல்கிறது, வேஷமாக மனுஷன் திரிகிறான், வேஷம் விருதாகவே சஞ்சலப்பட வைக்கும். வேஷம்னா அந்த ட்ராமாவுக்கு போடுற வேஷம் இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் ரட்சிப்பின் அனுபவத்தை அடைகிற பிள்ளைகளுக்கும் வித்தியாசம் உண்டு. மற்றவங்களுக்கும் நமக்கு ஒரு வித்தியாசம் உண்டு. நாங்கள் சங்கி ஜெபத்தில் ஜெபிக்கும் போதெல்லாம் ஆண்டவரே எங்களுக்கும் மற்றவங்களுக்கும் வித்தியாசத்தை காண்பியும். ஹல்லேலூயா. ஜீவிக்கிற தேவனை ஆராதிக்கிற எங்களுக்கும் மற்றவர்களுக்குள்ள வித்தியாசத்தை காண்பியும். We are in separated life. ஒத்த வேஷம் தரிக்க கூடாது. அவன் அதெல்லாம் செய்கிறான்ல, எவனும் எதையும் செய்து போட்டு நமக்கு என்ன கவலை? யாரும் எப்படி நடந்து போட்டு நமக்கு என்ன கவலை? நான் ஆண்டவர் பிள்ளை, நான் வேஷம் போட மாட்டேன், நான் ட்ராமா போட மாட்டேன், மற்றவங்களை ஏமாற்ற மாட்டேன். பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்வு, செப்பரேட்டட் லைஃப், ஒரு புதிய வாழ்வு. ரட்சிக்கப்பட்டவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் வித்தியாசம் வேணும். சிலர் சொல்லுவாங்க, நாங்கள் 1961 ரட்சிக்கப்பட்டேன், 1921 ரட்சிக்கப்பட்டேன். அந்த டேட் ஆண்டவர் கேட்கல. உனக்குள்ள ரட்சிப்பு இப்போ எப்படி இருக்கு? ஒவ்வொரு நாளும் ரட்சிப்பின் அனுபவம். காலைதோறும் உங்களுடைய கிருபை புதிதாக இருக்குது ஆண்டவர். புதிய புதிய கிருபையால் நிறைந்து ஒரு புதியதான வாழ்க்கைக்குள்ளாக நுழைந்த ஒரு அனுபவம். அவர் கிருபை நிறைந்த ஒரு வாழ்க்கை. இயேசு நன்மை செய்கிறவரையும் கிருபை நிறைந்தவராக சுற்றி திரிந்தார். இயேசுவை பின்பற்றுகிற ஃபாலோவர்ஸ், இயேசுவை பின்பற்றுகிற கர்த்தருடைய பிள்ளைகள் நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். கிருபை நிறைந்த உள்ளத்தோடு இருக்க வேண்டும். அப்போ நீங்கள் ஒருவேளை கேட்கலாம், இழிச்சவனா இருக்க வேணுமா?
இளைஞனா இருக்கணுமா? அவன் சொல்லதும் கேட்டு போகணுமா? கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார். கரங்களை தட்டி ஆண்டமைப்படுவார். ஹல்லேலூயா. நீங்கள் போராடியும் ஒருத்தரையும் காண மாட்டீங்க. ஒருத்தனும் இல்லை. அந்த ஜெபக்குழுக்கு எதிராக எத்தனை போலீஸ் கேஸு, எத்தனை எதிர்ப்பு, ஒருத்தரும் இல்லை. நம்ம போய் சண்டை போட்டு இருக்க முடியுமா? ஆண்டவர் எதிர்பார்க்குறது உங்களுடைய மாதிரியான ஒரு வாழ்க்கை தான் எதிர்பார்க்குறது. Separated from this to that, இதுக்கும் அதுக்கும் உள்ள அந்த செப்பரேஷன், பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை நீங்கள் வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். மத்தேயு 1:21 சொல்லிடுது, அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிப்பார். பாவம் நீக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. ரட்சிப்புன்னா என்னது? இயேசு ரட்சகராக வந்தார், அவரால் பாவம் நமக்கு மன்னிக்கப்பட்டது. பாவம் நீக்கப்பட்ட, அழுக்கு நீக்கப்பட்ட ஒரு கரைதிரையற்ற வாழ்வு இயேசு வாழ்ந்தார். அப்படி ரத்தத்தால் கழுவப்பட்ட நீங்களும் நானும் ஒரு கரைதிரையற்ற ரட்சிக்கப்பட்ட ஒரு வித்தியாசமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஏன்னா தன்னுடைய சொந்த ரத்தத்தை சிந்தி, அடிமையின் ரூபம் எடுத்து சொந்த ரத்தத்தையே சிந்தி பரலோக வாசலை திறந்தார். பவுல் எழுதுகிறார், பரலோகத்திற்கு பங்காளிகளாக இருக்கும்படி கர்த்தருடைய ரத்தத்தால் கழுவப்பட்டீர்களே. கர்த்தருடைய ரத்தத்தால் கழுவப்பட்ட நீங்களும் நானும் அந்த பரலோகத்துக்கு போகிற வாசல் திறந்திருக்கிற நமக்காக போகிற பங்காளிகளாக இருக்க வேண்டும். நீ பரலோகவாசியாக இருக்க வேண்டும். அப்படி புதிய அனுபவம், புதிய ரட்சிப்பு நேரம் இங்கே வரும்போது பிசாசு உங்களுக்கு நடுங்கும். ஹல்லேலூயா. நீங்கள் அந்த செப்பரேட்டட் லைஃப்காக கடந்து போகும்போது, ரட்சிப்பு நம்ம நேராக கடந்து போகும்போது கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு கூட வருவார். அவர் எங்கே உண்டாங்க? விடுதலை உண்டு. ரட்சிப்பு என்று சொன்னால் பாவத்திலிருந்து மனம் திரும்புகிற ஒரு அனுபவம், அதுக்கு பேர் தான் ரட்சிப்பு. ரட்சை, பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. எப்படி பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை? மனதில் ஒரு மாற்றம், மனதில் ஒரு மாற்றம் இருக்கா? அது பேர் ரட்சிப்பு. மனசில் ஒரு சேஞ்ச், பழைய பாவ வாழ்க்கையை புதைத்து விட்டு புதியதாக ஒரு வாழ்க்கை நேரம் கடந்து செல்றோம். அது பேர் தான் ரட்சிப்பு. ஏசாயா புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் வாசிங்க.
நீங்கள் இரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோடே தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள்.
ரட்சிப்பு என்பது ஒரு நீரூற்று.
ரட்சிப்பு என்பது ஒரு சந்தோஷத்தின் ஊற்று. ரட்சிப்பு என்பது சமாதானத்தின் ஊற்று. ரட்சிப்பு என்பது ஒரு சேஷ புத்திரத்தின் ஆசீர்வாதம். ரட்சிப்பு என்பது பழைய சாபத்திலிருந்து புதிய அந்த நீரூற்று நேரம் கடந்து செல்றது. அந்த நீரூற்று வாழ்க்கையில் வரும்போது அது ஊறிக்கொண்டே இருக்கும். நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோடே தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். அது வற்றாத நீரூற்று. ரட்சிப்பின் நீரூற்று என்பது வற்றாத நீரூற்று. அந்த நீரூற்று ஆண்டவரையே சார்ந்திருக்கிற நீரூற்று, சந்தோஷமுள்ள நீரூற்று, சமாதானமுள்ள நீரூற்று, கலக்கம் இல்லாத நீரூற்று, கவலை இல்லாத நீரூற்று. ஹல்லேலூயா. அந்த நீரூற்று மொண்டு கொள்ளுங்க. ரட்சிப்பின் நீரூற்று மொண்டு கொள்ளுங்க. ஆண்டவர் மற்றதெல்லாம் நீரூற்று சாக்கடை. மக்கள் வந்து உலகப்பிரகாரமான சாக்கடையை நம்பி ஓடிட்டு இருக்காங்க. அது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு. நோ, ரட்சிப்பின் நீரூற்றுக்கு நேராக நீ கடந்து சென்று ரட்சிப்பு வந்து கடந்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வித்தியாசம் தான். அந்த பாடுகள் வரான்னு நான் சொல்ல மாட்டேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு. ஆபிரகாம் உபத்திரம் இல்லையா? யாக்கோபு உபத்திரம் இல்லையா? தானியேலுக்கு உபத்திரம் இல்லையா? சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு உபத்திரம் இல்லையா? இயேசு உபத்திரம் இல்லையா? உலகத்தில் மக்கள் என்ன நினைக்க ரட்சிக்கப்பட்ட உபத்திரம் இருக்காதுன்னு. அது டூப்பு செய்தி. சில உலகம் நீ ரட்சிக்கப்பட்ட ஆண்டவர் வந்துட்டாங்க எல்லாம் மாறிடும். என்ன மாறும்? நீ ரட்சிக்கப்பட்ட ஆண்டவர் வந்து என்ன மாறும்? நான் ரட்சிக்கப்பட்ட என் வாழ்க்கை தான் மாறும். கரங்கத்தட்டி ஆண்டவர் மயப்படுத்துங்க. ஹல்லேலூயா. நீங்கள் ரட்சிக்கப்பட்ட உங்கள் வாழ்க்கை தான் மாறும். உலகத்தை மாற்ற முடியாது. ஹல்லேலூயா. பெரிய 100 ஏக்கர் நிலத்தை வச்சு நம்ம ஒன்றும் செய்ய போகிறதில்ல. நமக்கு தேவை 90 கிராம் அரிசி, 90 கிராம் ரைஸ் ஒரு நேரத்துக்கு சாப்பாடு. நல்லா சாப்பிட்டாலும் 90 கிராம் மேலே போகாது. 3 நேரத்துக்கு 1/4 கிலோ ரைஸ், 9 27. மூக்கு பிடிக்க சாப்பிட்டாலும் 1/4 கிலோ மேலே சாப்பிட முடியாது ஒரு மனுஷனுக்கு. அந்த மனுஷன் அங்கே அவனுக்கு நல்லா இருக்குது, இவனுக்கு பெரிய தோப்பு இருக்குது, இவனுக்கு துறவு இருக்குது, அது இருக்குது, வீடு இருக்கு. நோ, சந்தோஷமா இருங்க. எதுக்கு போட்டு சங்கடப்பட்டுக்கிட்டு? பழைய சோகம் மாறி புது சோகம் மாறணும். அதுக்கு பேர் தான் சல்வேஷன். நான் ஒன்று கேட்கட்டுமா? நீங்கள் ஒவ்வொருவரும் கிட்டத்தட்ட 1000 செய்திக்கு மேலே காட்டிருப்பீங்க. வருஷ வருஷம் கன்வென்ஷன், வருஷ வருஷம் ப்ரோக்ராம்ஸ், சிறு ஊழியம், பிள்ளைகள் வசனம் சொல்லி கொடுக்குறீங்களா? கணவர் கல்யாணத்தில் திராட்சரசம் குறப்பட்டது. அப்போது இயேசு அங்கே பார்த்துட்டே இருக்கார், திராட்சை இல்லையா? அவருக்கு தெரியும். இந்த அம்மா ஓடி போகுது, இந்த அம்மா இறக்கி விட்டாங்க. திராட்சம் குறைபடுகிறது, என் வேலை இன்னும் வரவில்லை.
ஆண்டு சொல்லிட்டார். அப்புறம் நம்ம என்ன நினைப்போம்? நம்ம என்ன சரி இனி அடுத்த வேலை வரைச்சி பாயசத்தை கிண்டி தருவாங்க போல் இருக்கு. அது ஒரு வேலை. நோ செகண்ட், தண்ணி எடுக்க நிரம்புங்கப்பா, அதே செகண்டு வேலை. அப்புறமா வேலை தான். அந்த வேலை நம்ம புரிந்து கொள்வதில்லை அந்த வேலையை. அதான் நம்ம செய்யக்கூடிய பெரிய தவறு. கர்த்தருடைய பலதுக்கு அடங்கிருந்தா அந்த வேலையில் அர்ப்பணம் செய்வார் ஆண்டவர். இங்கே ஜெப நூற்றுக்கணக்கான பிள்ளைகள் இல்லாதவங்க கொடுத்துருக்காங்க. இங்கே அநேகர் கூட இருக்கிறீங்க. ஆனால் இதில் ஒரு பெரிய அற்புதம் என்ன தெரியுமா? ஆபிரகாமுக்கு எத்தனை வருஷத்துக்கு குழந்தை கொடுத்தாரு? 75 வயசில் வாக்கு தத்துவம், 100 வயசில் பிள்ளை பெற்றார். 25 வருஷம் கேப்பு. உங்களை அவ்வளோ கேப்பு கொடுக்கலையா? 25 வருஷம் கேப்ப விட்டார். இந்த மாதம் ஜெபனா அடுத்த மாதமே கன்சீவ் ஆயிடுது. எவ்வளோ குயிக்காக அர்ப்பணம் செய்கிறார். அப்போ நீங்கள் எவ்வளோ குயிக்காக அப்புறம் கூட பெரிய நம்ம கூட இருக்கனால அதோட எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. வசனம், நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் உலக வேஷம் கடந்து போயிடுது. உலகத்தோடு ஒட்டி வாழக்கூடிய அந்த வாழ்க்கை வாழக்கூடாது. என்ன செய்யணுமா? தேவனுடைய நன்மையும் பகுத்தறியணும். தேவனுடைய நன்மை என்ன? அவர் நம்ம செய்யப்படுற நன்மை என்ன? செய்யக்கூடிய நன்மை, செய்த நன்மைகள் என்ன? செய்த நன்மைகள், அவர் செய்த நன்மைகளை நினைக்கணும். அவர் பிரியம் என்ன என்று சொல்லி அதை நினைக்கணும். என்ன பிரியம்? அவர் என்ன பிரியப்படுவார்? பிரிய மாணவனே உன் ஆத்துமா வாழ்வது, அதான் அவருக்கு பிடிக்கும். நீ நீண்ட காலம் அவரோடு வாழற வாழ்க்கை தான் அவருக்கு பிடிக்கும். இது அற்பமான உலகம், அற்பமான வாழ்க்கை. இது 70 வயசு, பலத்தின் மீதால் 80 வயசு. இப்போ உதாரணம் சொல்ல பாருங்க, ஒரு கால சக்கரம் சுற்றிக்கிட்டு இருக்குது. ஆண்டவர் வயசு என்ன? ஆண்டவர் வயசு என்ன தெரியாது, யுகம். அப்போ மரித்தவர்கள் கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் பாக்கியவான்கள் எழுது என்று எழுது. மரிக்கும்போது கிறிஸ்துவோடு இணைந்து அந்த கால சக்கரத்தோடு அவரோடு இணைந்துருவாங்க. அந்த கால சக்கரம் அப்படி சுற்றி வரும்போது 80 வயசு இருக்காது, 90 வயசு இருக்காது, 100 வயசு இருக்காது, ஒரு யுகம். உன வயசு என்ன? ஆண்டோடு இணைந்து விட்டால் உன் வயசு கோடி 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 ஆண்டுகளாக மாறிடும். ஹல்லேலூயா. மண்ணுக்காக மாணிக்கத்தை, அவர் என்ன பெரிய மாணிக்கம். அங்கே மாணிக்கம் வைரூடினா கல்லில் உள்ள செவரில் உள்ள கல், பரலோகத்தில் மாணிக்கம் வைரூடியம் எல்லாம் பொண்ணு பவளம் இந்த நீளம் எல்லாம் செவரில் பதிக்கிற கல். பரலோகத்து போனால் அவ்வளோ கல்லும் கற்பாறை அல்ல.
நவ கற்கள் தான் அங்கே இருக்கும். ஆனால் ஒரு மாணிக்கத்தை வச்சு மண்ணுக்காக மாணிக்கத்து, அவர் மாணிக்கத்தை நம்ம கம்பேர் பண்ணலாம், அங்கே கம்பேர் பண்ண முடியாது. பரலோகத்தில் பொண்ணு வெள்ளியும் யாருடையது? கர்த்தருடைய. சொல்லாமல் கலத்தாங்க, ஆண்டவர் சொன்னால் கலத்தினாங்க, அதுதான் அர்ப்பணிப்பு. பொண்ணு வெள்ளியும் கர்த்தருடையது. யாக்கோபு உடனே சொல்லுவாங்க, யாக்கோபு அந்த யாக்கோபோட மனைவியோட அந்த சொர்ணத்தெல்லாம் கர்வாலி மரத்தில் புதைச்சிடலாம். அவன் நீ கர்வாலி மரத்தை புதைக்க வேண்டியதானே? தமிழ்நாட்டில் நிறைய கர்வாலி மரம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் காணிக்கப்பட்டி உட்பட கர்வாலி மரமா? காணிக்கப்பட்டி காணிக்கப்பட்டி கர்வாலி மரம் ஐயா. கர்வாலி மரத்துக்கு கீழே சிலைகளை வச்சு ஆராதிப்பாங்க, அது சபிக்கப்பட்ட இடம். அப்போ காணிக்கப்பட்டி சபிக்கப்பட்ட இடமா? தேவைக்காத பிரசங்கம் பண்ணுறாங்க. ஹல்லேலூயா. அப்போ வேத வசனத்தின்படி அவர் நமக்கு செய்த நன்மை என்ன, அவருக்கு என்ன பிரியம், அவருடைய பரிபூர்ண சித்தம் என்ன? அப்போ பவுல் எவ்வளோ கரெக்டாக அடக்குறார் பார்த்தீங்களா? அவருக்கே தவணை கொடுக்கறது, அவருக்கே டிமிக்கி கொடுக்கறது, இந்த மாதிரி நீ காணிக்க கர்த்தர் சமூகத்தில் அது வந்து கள்ளர் கொய்யா ஆகும்போது கர்த்தர் அப்போ தான் என்ன செய்வார் தெரியுமா? சவுக்கை உண்டு பண்ணி அடிப்பார். குடும்பங்களை அடி வாங்குறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? கர்த்தருடைய நாமத்தை, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை வீணாக வழங்குறதுனால கர்த்தர் சாதா அடினாலே ஒரு மனுஷன் தாங்க முடியாது. சவுக்கடினா சாதா அடியே தாங்க முடியாது. கர்த்தர் அவனை அடித்தார், அவன் புழு புழுத்து செத்தான். ஏரோது உசியா ராஜா ஆண்டவர் முன்னால் நான் பெரிய ஆளுன்னு காமிச்சான், மேலே குஷ்டமாய் நடந்து செத்தான். காணிக்கு பின்னால் போனான் கேசி, அதோட குஷ்டரோகி ஆனான். கர்த்தர் அவனை அடித்தார். கர்த்தர் அடித்தாலே இவ்வளோ பாடுனா அவர் சவுக்கை உண்டு பண்ணிட்டு ரெடியாக இருக்கிறார். எதுக்கு? இதுக்கு சாத்துறதுக்கு. என்னுடைய சமூகத்தை கள்ளக்குறை ஆக்கினீங்களா? சந்தை கிடையாது ஏலம் விடுறதுக்கு. கர்த்தருடைய சமூகம் ஏலம் போடுறதுக்கு சந்தை கிடையாது. அவருடைய நன்மை என்ன நன்மை கர்த்தர் செய்ய போறாரு, அவர் பிரியமானது என்ன, பரிபூர்ண சித்தம் என்ன? ரட்சிக்கப்பட்ட மக்கள் அதை கண்டுகொள்ள முடியும். பரிபூர்ண சித்தம் என்ன? வாழ்க்கையில் ஜெபத்தில் ஒரு வித்தியாசம் இருக்கும். ஓசேயின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் வாசிங்க.
வார்த்தைகளைக் கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். அவரை நோக்கி, தேவரீர் எல்லா அக்கிரமத்தையும் நீக்கி எங்களை தயவாய் அங்கீகரித்தருளும். அப்பொழுது நாங்கள் எங்கள் உதடுகளின் காளைகளை செலுத்துவோம்.
வார்த்தைகளை கொண்டு, வார்த்தைகள்னா வசனங்களை கொண்டு வார்த்தைகளை கொண்டு கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். கர்த்தருடைய வசனத்தை வச்சு, கர்த்தருடைய வார்த்தை வச்சு ஆண்டவர் இப்படி சொல்லியிருக்கீங்கப்பா, எனக்கு அந்த கடிதம் எப்படி இருக்கு, உம்முடைய லெட்டர் எப்படி இருக்கு, உம்முடைய செக் எப்படி இருக்குது, உம்முடைய உயில் எப்படி இருக்குது, அந்த வார்த்தை கொண்டு திரும்புங்க. கர்த்தருடைய வார்த்தையில, கர்த்தருடைய வசனத்தில் இரவும் பகலும் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நீ கர்த்தருடைய சமூகத்தில் கர்த்தருடைய வசனத்தை கீழ்ப்படியாமல் தான் செய்வதெல்லாம் விளங்காது, செய்வதெல்லாம் வாய்க்காது. இரவும் பகலும் கர்த்தர் வேதத்தில் தியானமா இரு. கர்த்தர் வேதத்தில் தியானமா இரு. ஏதோ ஜெபத்தா மட்டும் கர்த்தர் கேட்பார்ல. ஜெபிக்கிறவன் கர்த்தர் நேசிக்கிறவன் கர்த்தர் சொன்ன வார்த்தைகளை சொல்லி ஜெயிப்பான். அதான் ஜெபம். ஹல்லேலூயா. சோத்த தாரன், சோத்த தாரன், துணி தாரன், துணி. எத்தனை நாள் இப்படியே போகிறது வண்டி? ட்ரெயின் போயிட்டு ஜுக்கு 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 ஜுக்கு, சோத்த தாரன், சோத்த தாரன், சோத்த தாரன், சோத்த தாரன், துணியை தாரன், துணியை துணி தாரன், பணத்தை தாரன், பணத்தாரம், பணம் துணி இல்லை எல்லாரும் கிடைக்குது இல்லை? கிறிஸ்தன் மட்டும்தான் கிடைக்கலையா? முஸ்லீம் சகோதரருக்கும் கிடைக்குது, ஹிந்து சகோதரருக்கும் கிடைக்குது. உனக்கு எப்போ துணி பணம்? வார்த்தை கொண்டு விடுதலை பெறுங்கன்னு கர்த்தர் சொல்லியிருக்காரு. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். ஜெபம் ஒரு ரெக்கைன்னா வசனம் ஒரு இறகு. ரெண்டு ரெக்கையெல்லாம் வானத்தை பறக்க முடியாது. பறந்திடுவே நான் பறந்திடு வானத்தில் வானத்தில். வசனமோ ஜெபம் இல்லாமல் யார் பறக்க முடியாது, உன்னதத்தை அடைய முடியாது. ஆண்டவரே பாடுகளாக இருக்கு, பாடுகளாக இருக்கு, பாடுகளை மலை போல ஆக்கிறோம் நம்ம. பாடு மலை போல, ஆண்டவரே மலை போல உள்ளதெல்லாம் பனி போல மாற்றும். ஒரு கழுகு சொல்லிச்சான், ஆண்டவரே இந்த மலை எவ்வளோ பெரிய கஷ்டமான ஒரு மலை ஆண்டவரே, நான் முடியலாம் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டேன் ஆண்டவரே. ஆண்டவர் சொன்னார், கொஞ்சம் கஷ்டப்படு, அந்த ரெக்கெல்லாம் முளைச்சி அது ஏற்ற அந்த முதுமை அடைந்த பிறகு ரெக்கை அடிச்சு பறந்து ஆண்டு சொன்ன இன்னும் உயர உயர ரெண்டு ரெக்கை, ஒன்று ஜெபம், இன்னொன்று பைபிள் வார்த்தை. வார்த்தையும் ஜெபம் மாறி மாறி அடிச்சு பறந்து மேலே உன்னதத்தில் மேலே மேலே மேலே. அங்கே கீழே பார்க்கும்போது மலை ஒரு சின்ன கூழாங்கல் மாதிரி தெரிஞ்சான் அதுக்கு. ஆண்டு கீழே பாரு, நீ மலையாக வச்சதை பற்றி அந்த மலையை பாரு, மலை மலைன்னு சொன்னல, இப்போ நான் உன்னை உன்னது கொண்டு வந்துட்டோம்ல, இப்போ பாரு அந்த மலை சின்ன கூழாங்கல் மாதிரி தெரியுது கழுகுக்கு. இதான் கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை. உனக்கு போராட்டங்கள், உனக்கு ஒரு நிந்த அவமானம் எல்லாம் கர்த்தர் சமூகத்தில் வசனமும் ஜெபமும் வாழ்க்கை இருக்குமா, அதெல்லாம் ஒரு சின்ன கூழாங்கல் போல மாறிடும். ஹல்லேலூயா. மலையெல்லாம் பனி போல மாறிடும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஊழியக்காரன், கர்த்தர் நேசி, கர்த்தர் ரட்சிக்கப்பட்ட கர்த்தருடைய பிள்ளை எதை குறிச்சும் கவலைப்பட மாட்டாங்க.
ஆண்டவர் சொல்லி ஏசாயா 55 அதிகாரம் 8ஆம் வசனத்தில், என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, என் வழிகள் உங்கள் வழிகள் என் வழிகள் அல்ல. நீ நினைக்கிறது நான் சொல்வது அல்ல, நான் சொல்வது நீ நினைப்பது அல்ல. ஆண்டவருக்கு ஏவல் பண்ணுறோம், ஆண்டவரை அதை செய்யும், ஆண்டவரை அதை செய்யும். அவர் நம்ம சர்வெண்ட், அவர் நம்ம தான் அவருக்கு சர்வெண்ட்டு. யோபு சொல்ல நான் ஒரு சாம்பல் புழுன்றான். தாவீது சொல்ல நான் ஒன்றும் இல்லாதவன்னு சொல்கிறான். ஆண்டவர் சொல்ல நான் எம்மாத்திரம், நான் அதமானேன். யோவான் சீசன் யோவான் ஆண்டு சம்பந்தம் அப்படியே தெண்டலிட்டு விழுந்தான். அவன் சம்பந்தம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம அதிகாரம் பண்ணி கொண்டிருக்கிறோம். என் நினைவிலும் ஒன்று நினைவு அல்ல, நீ நினைக்க நான் நினைக்க அல்ல. ஆண்டவர் சொல்றாரு, நீ நினைப்பதற்கும் நீ எண்ணுவதற்கும் மேலான காரியம் நான் செய்ய போகிறேன். நான் இப்போ உதாரணம் சொல்கிறேன்ல, இப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீ நினைப்பதற்கு எண்ணுவதற்கு மேலான காரியங்களை நான் செய்ய போகிறேன். அப்போ நான் ஒரு குறிப்பிட்ட 1000 ரூபா அதுக்காக ஜெபிச்சுட்டு இருக்கேன் வைங்களேன். ஆண்டவர் அந்த 1000 ரூபாயை தாரோம், அது தாரோம். அதுக்கு ஆண்டவர் என்ன நினச்சிப்பார், 1 லட்ச ரூபா தரணும்னு நினச்சிருப்பார். சொல்ல புரியுதா? ஆண்டவர் உங்களுக்கு 1 லட்ச ரூபா தரணும்னு நினச்சிருப்பாரு. நீங்கள் அந்த பழைய கொடிய கதை தொட்டு அந்த 1000 ரூபாய் பிடிச்சிட்டு ஜெபிச்சுட்டே இருப்பீங்க. நீ நினைக்கிறதுக்கு நீ எண்ணூறு மேலான காரியம் நான் செய்ய போகிறேன். நம்ம ஆண்டவரே அந்த 1000 ரூபாய் தாரோம், 1000 ரூபாய் தாரோம். ஏன் 1 லட்ச ரூபா முன்னுக்கு காணிக்க மாட்டார் ஆண்டவர். எகிப்தில் பார்வோன் தேசத்தில் யோசேப்பு பெரிய மந்திரியாக இருப்பாருன்னு ஆண்டவர் சொன்னாரா? யோசேப்பு சொன்னாரா? தாவீதுட்டார் நீ பெரிய ராஜா இருப்பான்னு சொன்னாரா? தானியேல் 130 தேசத்துக்கு நீ அதிபதியாக இருப்பான்னு சொன்னாரா? அவர் சொல்ல மாட்டார். ஆனால் ஒரு வார்த்தை சொல்லுவார், நீ நினைப்பதற்கு இன்னொரு மேலான காரியம் நான் செய்வேன். அப்படி செய்வேன்னு சொன்னால் சிங்கக்கபியோ அக்னி சூளை எதுவுமே அவர் எதை நமக்கு செய்ய போறாரு. அந்த குறிப்பிட்ட காரியத்தை வச்சு கண்ணீர் வடிச்சு ஆண்டு சம்பந்தம் அழுது கொண்டே இருக்கும். அப்படி அழுதுட்டு இருக்காங்க. கிறிஸ்தவன் தான் கூடுதல் அழுது எழுவி எடுக்கிறது கிறிஸ்தவன் தான். ஆண்டவரே தாரப்பா ஓடு ஒரு சின்ன காரியத்தை வச்சு வச்சு அழுதுட்டு இருப்பான். அவர் பெரிய காரியம் செய்ய நினைக்கிறாரு. நீ நினைப்பதற்கு இன்னும் மேலான காரியம் செய்வேன்னு சொல்றாரு. உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு. உன் பிள்ளைகளை உயர்த்துவேன்னு சொல்றாரு. என் நினைவு உன் நினைவு அல்ல, உன்னை நான் ராஜாங்கத்தை கொண்டு வைக்க போறேன். நம்ம சும்மா சின்ன காரியங்களை நினச்சி நினச்சி கண்ணீர் வடிக்கக்கூடாது. கர்த்தர் நமக்கு வச்சிருக்க விஷயம் வேறு. உண்மையில மாத்திரம் இல்லை, உலகத்தை மாத்திரம் இல்லை. உலகத்தை நீங்கள் நான் தான் பெரிய ஆள் தெரியுமா?
தெரியுமா? இந்த உலகத்தில் உங்களையும் என்னையும் கண்டாதான் பிசாசு நடுங்கும், உங்களையும் என்னையும் கண்டாதான் வியாதி நடுங்கும், உங்களையும் என்னையும் கண்டாதான் போராட்டம் நடுங்கும். இம்மையிலும் ஆசீர்வாதம், மறுமையிலும் ஆசீர்வாதம். என் ஜீவன நாளெல்லாம் நன்மையும் வரும், கிருபை வரும். ஜீவன நாள் ஜீவன் போன பிறகு அந்த கிருபை நன்மை எங்கே தொடரும்? அப்படியே பரலோகம் வரைக்கும் அப்படியே தொடரும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, வசனம் வாசிங்க. இந்த வசனம் தெரியுமா? ரோமர் 12:2.
நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதினாலே மறுரூபமாகுங்கள்.
மனம் புது ஆயிட்டாலே ப்ளூமிங். எல்லாம் இந்த ஆண்டோட பிள்ளையாக மாறி ரட்சிப்பு அனுபவத்துக்குள்ளே வந்து அப்படியே நீங்கள் ஆண்டோடு என்ன சொல்கிறோ அதை கேட்டு நடக்கக்கூடிய பிள்ளையாக மாறும்போது மனம் வந்து புதிதாக மாறிடும். உள்ளான மனுஷன், உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது சோர்ந்து. ஹல்லேலூயா. உங்கள் மனம் ரட்சிப்பு அனுபவம், கர்த்தர் என்ன சொல்லுவார்னு அது பேசுகிற அனுபவம், அவரோடு கூட இணைந்திருக்கிற அனுபவம், அந்த வார்த்தைகளையும் அவரோடு ஜெபம், வார்த்தை, அவர் வார்த்தையை வச்சு அவரோடு நெருங்கக்கூடிய அந்த அனுபவம், நம்ம கடந்து வந்த அந்த அனுபவங்கள் எல்லாம் உங்களை மனதை புதிதாக்கிறோம். வேதம் தெளிவாக சொல்லிடுது, உன் சுய கௌரவம் மாறணும். சுயரூபம் மாறி மறுரூபமாகும்போது உன் சுய கௌரவம் மாறணும். எல்லாம் நீங்கள் தான்ப்பா. உன்னுடைய சுய சித்தம் மாறணும். எல்லாம் நீங்கள் தான்ப்பா. நான்றது அந்த ஆணவம் மாறணும். எல்லாம் நீங்கள் தான்ப்பா. சுயம் சாகணும், சுயம் சாகணும். நான் இல்லை, எல்லாம் அவர் தான். எல்லாம் அவர் பார்த்துக்கிடுவார். பருவத்திலே பார்த்துக்கொள்ளப்படும். ஈசாக்கு ஆடு தேவையா? பருவத்தை பார்த்துக்கொள்ளப்படும். உனக்கு என்ன தேவை? உனக்கு என்ன? அநேகர் அநேக தேவைகளோடு வந்திருக்கீங்க இன்னைக்கு. ஆண்டவர் அதான் உனக்கு என்ன தேவையோ நீங்கள் கேட்டால் கிடைக்கும். நீங்கள் கர்த்தர் பிள்ளை இருந்தால் என் நாமத்தாலே எதை கேட்டாலும் தருவேன். யோவான் 14:15 வசனங்கள்ல என் நாமத்தை எதை கேட்டாலும் தருவேன். ஒரு பைபிளும் ஒரு வேளை தருவேன், சில வேளை தருவேன், சில சமயத்தில் தருவேன்னு கிடையாது. எதை கேட்டாலும் தருவேன். அப்போ நம்ம கேட்கறதுக்கு நம்ம மறுரூப அனுபவ தகுதி இருக்கணும். அப்போ தருவார். ஆண்டவர் சொன்னார், மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பானா, அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுக்க மாட்டார். நம்ம கிட்ட என்ன தகுதி இருக்கு? நம்ம எப்படி ஆண்டவர் பிள்ளையா இருக்கிறோம்? அவர் மட்டும் தரணும், நீ மட்டும் ஆண்டவர் பிள்ளையா இருக்க மாட்டான். என்னோட ஒரு சகோதரன் அடிக்கடி வந்து கேட்பாரு, என் குடியை மாற்றுங்க, என் குடியை மாற்றுங்க. நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், அவர் குடியை நான் எப்படி மாற்ற முடியும்?
நாம் ஜெபிக்கணுமா? நான் குடிச்சா நான் மாற்றலாம், என் குடியை மாற்றணும். இப்படி சிலருடைய அந்த கதை. ஆனால் உங்கள் குடியை நான் மாற்ற முடியாது, நீங்கள் தான் மாற்றணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மனம் புதிதாகினாலே மறுரூபமாகும். மனமாற்றம் உண்டாகணும் வாழ்க்கையில். மனமாற்றம் ஆண்டவர் பிள்ளையா நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா அது அக்கினி சூளையாலும் தேவகுமார் கூட வருவார். கரங்க தெரியும் ஆண்டு மைப்படுது. ஹல்லேலூயா. நீ ஆண்டவர் பிள்ளைய சவாலாக தானியேலை போல சவாலை சந்திக்கிறவா இருந்தா கர்த்தர் நாமத்து நிமித்தம் மதுபானத்தை தானியேல் தொடலை, ராஜ போஜனத்தை தொடலை. ஒரு பொருத்தம் பண்ணார், நான் தொட மாட்டேன் பொருத்தம் பண்ணார். ஆண்டு சிங்கக்கவியில் வந்து இருந்தார், கூட இருந்தார், சிங்கத்தின் வாயெல்லாம் கட்டிட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் அக்கினியை ஜெயித்தார்கள், சிங்கக்கபியை ஜெயித்தார்கள், பிசாசின் வாயை அடைத்தார்கள், பட்டயத்துக்கு பயப்படாது இருந்தார்கள். எபிரேயர் 11 அழகாக எழுதுறாங்க, எதுக்கு பயப்படல? இவன் சொத்தாலும் கவலை இல்லாமல் அவங்க வாழ்ந்தாங்க. மறுமைக்காக எல்லா சவால்களையும் அவர்கள் சகித்தார்கள். வாழ்க்கை ஒரு மறுரூபமான ஒரு வாழ்க்கைன்னு ஆண்டு சொல்றார். இன்னைக்கு ஆண்டு சமூகத்தில் ஆண்டவரே சுயத்தை மாற்றுங்க. ஒரு நிமிஷம் எல்லாரும் எழும்பி ஆண்டவரே சுயத்தை மாற்றுங்கப்பா. ஒரு நிமிஷம் எல்லாரும் எழும்புவோம். என் சுயத்தை மாற்றிருங்கப்பா, என் சுயம் மாறணும். நன்றியா
துதிப்பாடு
நம் இயேசுவை நாவாலே என்று பாடு. வல்லவர் நல்லவர் போதுமானவர், வார்த்தையில் இன்மையுள்ளவர். நல்லவர் வல்லவர் போதுமானவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. கோலியாத் கோலியாத் நம்மை எதிர்த்து வந்தாலும் கொஞ்சமும் பயம் வேண்டாம். கோலியாத்
நம்மை எதிர்த்து வந்தாலும் கொஞ்சமும் பயம் வேண்டாம்.
இயேசு எனும் நாமமுண்டு என்றே ஜெயித்திடுவோம். இயேசு எனும் நாமமுண்டு என்றே ஜெயித்திடுவோம். நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை நம்மாலே என்றும் பாடு. ஆனா இந்த வருஷம் வாக்குத்தத்தமே நான் உங்களை தேற்றுவேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துருக்காங்க. நான் உங்களை தேற்றுவேன். அவர் தேற்றுவாளன், அவர் தேற்றுவாளன், தேற்றுவார்.
வல்லமுள்ள தேவன் தேற்றுவார். கல்வாரி சிலுவை நமக்காக உயிரை கொடுத்தவர் நம்மளை பார்க்காம இருப்பாரா? ஜீவனே ஊற்றி கொடுத்தாரு. ரத்தத்தை அளந்து கொடுக்காம அள்ளி கொடுத்தாரு. அதுக்கு ஆண்டவரே நான் உங்களோட பிள்ளையா மாறுறேன், அவங்க பிள்ளையா இருக்கு, நான் ஒப்பு கொடுங்க. ரொம்ப சங்கடமாக இருக்கு. ஒரு சிலர் கையை வைத்தனோடனே ரசிக்கப்பட்டேன் பரலோகத்துக்கு போகிறேன்னு ஒரு சிலரா ஆண்டவர் சமூகத்தில் மாறுதலுக்காக ஒப்பு கொடுங்க சிஸ்டர். உங்களுடைய எல்லா பழைய பாவ வாழ்க்கையெல்லாம் விட்டுட்டு ஆண்டவர் சமூகத்துக்கு வாங்க. மற்றவங்களை குறை சொல்லாதுங்க. அன்னைக்கு அவள் அப்படி இருக்கிறா இப்படி இருக்கிறா அதனால வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்னு சொல்ல அல்ல. நான் ஆண்டவர் சமூகத்தில் பரிசுத்தமாய் ஆண்டவர் பூரணத்துமாய் மறுமாகிற ஒரு வாழ்க்கை அனுபவம். எல்லா துதிக்கான மகிமையெல்லாம் அப்பாக்கே சேர்த்து தாழ்த்தப்படுகிறோம். இன்று ஏதோ கர்த்தருடைய பிள்ளைகள் வாழ்க்கை மாற்றத்தை கொடுத்திருக்கிறதுக்கு ஸ்தோத்திரம். பெரியான் செய்வீராக. துதி கன மகிமையில உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.